எனக்கு தெரிஞ்சு தமிழ் இயக்குனர்கள் தமிழ்ல தயாரித்த படங்கள்ல இந்த கலர்ல இந்த மேக்கிங்ல இது வரைக்கும் படம் வந்ததில்லை. இந்த படத்துல காட்டப்படுற சூழல் வந்து தமிழ் அடையாளத்துக்குள்ள போகாம, கங்குவா கங்குன்னா நெருப்புன்னு டைரக்டர் சொன்னார்ல, அந்த சூழலுக்கெல்லாம் போகாம எந்த ஊர்க்காரங்களையும் பொருத்திக்கலாம்ங்கிற ஒரு சூழலை அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒரு நபரை மட்டும் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவராக காமிச்சிட்டு ஒட்டுமொத்த இனக்குழுவையும் வந்து மனிதாபிமானம் மற்றவர்களாக காமிக்கிறது, ஒரு குழந்தைய கூட கொண்டு வரணும்னு நல்லவங்களாக காட்டப்படுற அவங்களே ஒரு குழந்தைய கூட கொண்டு வரணும்னு காட்டுறதுங்கிறத. அப்புறம் காக்கா வந்து சாப்பிட மாட்டேங்குது தன்னோட மகன்களை அப்படின்னு சொல்லி வில்லன் வந்து அதுக்காக காக்காக்களை கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறாரு அப்படின்னு காட்சி வச்சிருக்கிறாங்க. அது சமீபத்தில் டாட்டா இறந்தபோது பார்சி சமூகத்தை சேர்ந்தவங்க கழுகுகளுக்கு காக்காய்களுக்கு உணவு வச்சிருவாங்கிறத விட அதை ஞாபகம் வந்தது பார்க்கறதுக்கு. காக்கா வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது எப்படி வரும், டொம்மு டொம்மு டொம்முன்னு மோளம் அடிச்சுக்கிட்டு அப்படி காக்கா வரும். சில நேரங்களில் நான் அதை சொன்னேன்ல, அந்த ஹிந்தி நடிகர் வில்லன் அவர் வந்து க்ளோஸ்அப்பில் பிரம்மாண்டமாக இருக்கிறாரு. ரொம்ப குறிப்பாக போகும்போது சீமான் மாதிரி தெரிறாரு அவர். என்னோட சீமான் ஈமான போட்டீங்களா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸின் போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சூர்யா நடிப்பில் வெளிவந்திருக்கிற திரைப்படம் கங்குவா ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்னு முன்னாடியே சொல்லப்பட்டது. மிகப்பெரிய இல்லை ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருந்துச்சு, எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி.
ஏதாவது சொல்லுங்க.
2024 இந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதையும், ஒரு 1000 வருஷத்துக்கு முன்பாக 1070 அதில் நடக்கிற ஒரு கதையும்
ஏறக்குறைய ராஜராஜ சோழன் காலம்.
ரெண்டுத்தையும் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காரு டைரக்டர் சிவா. எப்படி பார்க்குறீங்க திரைப்படத்தை?
கங்குவா அப்படிங்கிற பேர் எனக்கு எப்படி தெரியும்னா, நான் ரஜினி ரசிகனாக இருக்கிற காலத்தில் ரஜினி நடித்த ஹிந்தி படமாக எனக்கு தெரியும். அது ஹிந்தி பேராக தான் நான் புரிஞ்சிருந்தேன். இந்த கங்குவாவுக்கு அதுக்கு ஜி போட்டிருந்தாங்க, இதுக்கு கே போட்டிருக்கிறாங்க இந்த கங்குவாவுக்கு. ஆனால் இந்த கங்குவாவுக்கு வந்து படத்தோட இயக்குனர் கொடுக்குற விளக்கம், இதுக்கு ஒரு தமிழ் அடையாளம் இலக்கியத்தில் இருக்குது, கங்குங்கன்னா நெருப்பு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி ஒரு தமிழ் அடையாளம் கொடுத்துருந்தாலும் கூட இது ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த கங்குவாங்கிற பேர் சரியாக இருக்கும்னு அவங்க வந்து பேரை வந்து ஹிந்தி ரிலேட்டடாக தான் இது செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. தமிழ் அடையாளத்துக்காக பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஏதோ ஒன்று, இது ஒரு தமிழ் அடையாளமும் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னதில் மகிழ்ச்சி தான். படம் நானும் விரும்பி பார்த்தேன். நான் படம் போய் பார்த்ததே உங்களோட பேசலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக போய் படம் போய் பார்த்தேன். பீரியட் ஃபிலிம், அதான் சொன்ன மாதிரி ராஜராஜ சோழன் காலம் 1000 காலம்னு. ஆனால் அந்த ராஜராஜ சோழன் காலம் இவங்க சொல்கிற தமிழ் அடையாளம் சார்ந்து அதில் எதுவுமே இல்லை. இந்த படத்தில் காட்டப்படுற சூழல் வந்து தமிழ் அடையாளத்துக்குள்ளே போகாமல், கங்குவா கங்குன்னா நெருப்புன்னு டைரக்டர் சொன்னார்ல, அந்த சூழலுக்கெல்லாம் போகாமல் எந்த ஊர்க்காரங்களையும் பொருத்திக்கலாம்ங்கிற ஒரு சூழலை அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பேன் இண்டியா ஃபிலிம், இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆகுது. இப்போ எந்த ஊரில் டப் பண்ணாலும் தெலுங்குல போனால் தெலுங்கு பாரம்பரியம் கங்குவாவுக்கு தமிழில் விளக்கம் கொடுத்த மாதிரி தெலுங்குல ஏதாவது விளக்கம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹிந்திக்கும் விளக்கம் கொடுப்பாங்கங்கிறதுனால ஒரு 3 தீவு 4 தீவு எடுத்து வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற மக்களை வச்சு கதை சொல்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது பின்புலத்தில் தமிழ்நாடுங்கிறதுனால நம்ம தமிழ் அடையாளம் கொடுத்து பேசுறது, அது ஒரு டப்பிங்கில் பேசுகிற ஒரு டப்பிங் ஒரு காரணத்துக்கு சொல்கிற மாதிரி தான் அது அமையும்னு எனக்கு தோணுது.
யார் வேணா அதுல பொருத்தி பார்த்துக்கலாம்.
பொருத்தி பார்த்துக்கலாங்கிறது ஒன்று.
அந்த மாதிரி. ஒரு ஆதிவாசி இனக்குழுன்னு சொல்லலாமா?
ஆமாம், ஒரு மலைவாழ் மக்கள், அந்த மக்களோட இனக்குழுவாக காட்டப்படுது. ஆனால் ஒரு ஒட்டுமொத்த தமிழ் அடையாளமாக தான் அதை காட்டுறாங்க அந்த படம் முழுக்க. எனக்கு என்ன ஆச்சரியம் இந்த படத்தில் அப்படின்னா, முதல்ல வெளிப்படையாக சொல்லிடணும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் இயக்குனர்கள் தமிழில் தயாரித்த படங்களில் இந்த கலரில் இந்த மேக்கிங்கில் இது வரைக்கும் படம் வந்ததில்லை. இந்த படத்தோட வந்து பார்த்த ஃப்ரேம், அந்த ஒரு பீரியட்னு சொல்லப்படுற 1000 வருஷத்துக்கு முன்னால் காட்டப்படுற அந்த சம்பவம், காஸ்டியூமு, அந்த சூழல், அப்புறம் அங்கே இருக்கிற மாடுலேஷன்ஸு, அந்த ஆங்கிள்ஸு, அப்புறம் வந்து ஆர்ட் டைரக்ஷனு, இந்த மாதிரியான ஒர்க்கில் டைரக்டர் நேர்த்தியாக பண்ணியிருக்கிற விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழில் இது வரைக்கும் இப்படி ஒரு படம் வரல. இப்போ தெலுங்குல தங்கலான் நான் பார்க்கல, தங்கலான் பார்க்கல.
நீங்க தங்கலான் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
இது வந்து 1000 வருஷத்துக்கு முன்னால், தங்கலான்ங்கிறது சமீப வெள்ளக்காரர் வர காலகட்டம் தானே, அதனால அதை இதையும் நம்ம தொடர்படுத்த வேண்டியதில்லை. இது ரொம்ப முன்னால் இருக்குது. தங்கலான் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதை, 300-400 வருஷத்துக்கு. இது வந்து 1000 வருஷத்துக்கு முன்னால் கதை. ஆனால் இந்த கலர் இருக்குல்ல, இந்த கலரில் வந்து நான் மேக்கிங் ஸ்டைல் சொல்கிறேன். மேக்கிங் ஸ்டைலு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் படத்தில் இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு ஸ்டைல். மற்ற படத்துலலாம் ரொம்ப ஹாலிவுட் ஸ்டைல்லலாம் படம் பண்ணியிருக்கிறாங்க, நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்கங்கிற சமூகம் சார்ந்த படங்கள்லாம் வேற. இப்போ ஹேரா மாதிரி ஒரு படம் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி யாரும் பண்ணதில்லை, அதுக்கப்புறம் பண்ணதில்லை. அந்த ஸ்டைல்லாம் வேற. இந்த ஸ்டைல் படம் வந்து இந்த கலரில் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க வெவ்வேறு மொழிகளில் வித்தியாச, கர்நாடகத்தில் எடுக்கிறாங்க, தெலுங்குல நிறைய எடுக்கிறாங்க, ஹிந்தியில் நிறைய எடுக்கிறாங்க. போது தமிழில் பெரிய ஒரு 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 உலகம் முழுக்க பார்க்குற மாதிரியான ஒரு கலரில் இந்த மாதிரியான ஸ்டைலில் வந்த படங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு டேரக்டர் இருக்கிறார் எடுக்கிறதுக்குன்னு. சரி, இந்த டேரக்டர் புது டேரக்டரான்னு பார்த்தா ஏற்கனவே படம் எடுத்தவர் தான். சிறுத்தைன்னு ஒரு படம் எடுத்து அவர் சிறுத்தை சிவான்னே அவர் சொல்கிறாங்க. அது எனக்கு கூடுதல் ஆச்சரியம். சிறுத்தை மாதிரி ஒரு படம் எடுத்தவர் இப்படி ஒரு பீரியட் ஃபிலிமில் இந்த மாதிரியான கலரில் வந்து அவரால் படம் எடுக்க முடியுங்கிற ஒரு சினிமா மொழியும் ஒரு விஷயமும் தெரிஞ்ச நபராக தான் இருக்கிறாரு. அப்புறம் சிறுத்தை மாதிரி படம் எடுத்து இது எடுத்திருக்கிறாருங்கிறது என்ன ஒரு கூடுதல் ஆச்சரியம். அது எனக்கு இந்த விஷயத்துல ரொம்ப பிடிச்ச விஷயமா அந்த படத்தோட ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். ஆனால் இதோட லைன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தோட லைன் வந்து போன ஜென்மத்தில் ஒன்று சேர முடியாதவங்க இந்த ஜென்மத்தில் சேர்ந்துருக்கிறாங்கன்னு படம் முடியுது. அது இந்த மாதிரி போன ஜென்மம் இந்த ஜென்மம்னு சொன்னோம்னா அது பெரும்பாலும் காதல் கதையாக தான் இருக்கும் இல்லை. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு சின்ன பையனுக்கும் இந்த ஹீரோவுக்குமான ஒரு உறவை வந்து 1000 வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்கு கொண்டு போவதுக்கு ஒரு கற்பனையாக இவங்களே போன ஜென்மத்தை ஞாபகம் வர்றதா ஒரு விஞ்ஞானத்தோட விபரீதமாக விளையாடுற ஒரு படத்தில் வடிவேல சொல்லுவார் மனோபாலா, அந்த மாதிரி சயின்ஸ் ஃபிக்ஷனு, சயின்ஸ் சார்ந்த விஷயங்கள், அதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அதை கொண்டு போய் எதில் இவங்க போடுறாங்கன்னா பூர்வ ஜென்மத்துக்கு கொண்டு போய் போடுறதா ஒரு கதையை வச்சிருக்கிறாங்க. அந்த லாஜிக்கு, அதில் சயின்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் தவிர்த்துட்டு பார்த்தாலும் அதை வந்து சிங் பண்ணி வச்சிருக்கிற கதை. ஆனால் இதில் இன்னொரு ரிசம்பிள்ஸ் என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அறிவோட ரிசம்பிள்ஸ் இதில் இருக்குது. ஏழாம் அறிவுல இதே சூர்யா வந்து சர்க்கஸில் வேலை பார்ப்பாரு, இதெல்லாம் இருப்பார். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருக்கு வந்து போன ஜென்மம் பார்த்தீங்கன்னா அவர் போதி தர்மராக இருப்பார் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதை நீங்கள் தவிர்க்க முடியல. அந்த படம் பார்க்கும்போது அந்த ஞாபகம் வர்றதை தவிர்க்க முடியல. அதோட ரிலேட் பண்ணியிருக்குது. ஆனால் லைன் வந்து இதுதான். அந்த லைனை வச்சுக்கிட்டு இவங்க உள்ள வேற ஒரு விஷயத்தை ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மேக்கிங்கில் எனக்கு பார்க்கும்போது நான் அந்த பீரியட் காலத்தில் சொன்ன பட விஷயங்களை நிறைய மிரட்டி இருக்கிறாங்க. இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டரு, அப்புறம் காஸ்டியூம் வடிவமைச்சது, ஆர்டிஸ்டுக்கு பண்ணது, அப்புறம் வந்து சிஜி பண்ணவர், கேமராமேன் எல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து 3D பண்ணியிருக்கிறது வந்து 3D வந்து எனக்கு இதில் திருப்தியாக இல்லை. இந்த படம் பார்க்கும்போது நம்ம பார்வையாளர்களை பார்க்கும்போது பார்வையாளரை கல்லை கொண்டு அடிக்கிறது, கண்ணை குத்துறது மாதிரி விஷயங்கள்ல எடுத்துக்கிட்ட அக்கறை ஃப்ரேமில் இல்லை. 3D ஃப்ரேமில் இப்போ ஓப்பனிங்கில் இந்த நிறைய இடங்கள்ல வந்து மிட்ல போகும்போதெல்லாம் பொம்மை மாதிரி எல்லாம் தர்றாங்க. ஹீரோவோ மற்றவங்கெல்லாம் போகிறதெல்லாம் சின்ன உருவம் மாதிரி தெரியுறாங்க. அதை இன்னும் நேர்த்தியாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் சிறப்பாக பார்க்குற விஷுவல்ஸ் மிரட்டலாக இருக்குது. அந்த விஷுவல்ஸ் இன்னும் நேர்த்தியாக, இன்னும் 3D இல்லாமல் இருந்திருந்தால் இந்த படம் இன்னும் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது பார்க்கறதுக்கு. அது ஒரு கண்ணோட்டம். இதில் வந்து நிறைய இவங்க கற்பனைக்கு விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டு, ஒரு காடு மலை சார்ந்த விஷயங்கள் எப்படி பண்ணலாம்னு ஒரே மாதிரி கலரில் இருக்குது. அதில் வந்து இந்த மலைவாழ் மக்கள் அப்படி இருக்கிறவங்கள வந்து ரொம்ப அழுக்கடைஞ்சவங்களாகவும் கொடூரமாகவும் காட்டியிருக்கிற ஒரு இருக்குல்ல, பார்த்தாலே அவங்க பயங்கரமாக இருக்கிறாங்கன்னு அதை தவிர்த்திருக்கலாம்னு தோணுது. பார்த்தாலே அவங்க ரொம்ப கொடூரமாகவும் அழுக்கானவங்களாகவும் ரொம்ப மோசமான, அதை எல்லாருமே ரொம்ப மோசமான மனிதர்களை கொல்றதுல வந்து அவங்க ரொம்ப மோசமான ஒரு கண்ணோட்டம் உள்ளவங்களாகவும் காட்டப்பட்டிருக்குது. அதில் சூர்யா மட்டும்தான் ஒரு ஹியூமனாக இருக்கிறாரு அப்படின்னு காட்டப்பட்டிருக்குல்ல. அப்போ ஒரு நபரை மட்டும் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவராக காமிச்சிட்டு ஒட்டுமொத்த இனக்குழுவையும் வந்து மனிதாபிமானம் மற்றவர்களாக காமிக்கிறது, ஒரு குழந்தைய கூட கொண்டு வரணும்னு நல்லவங்களாக காட்டப்படுற அவங்களே ஒரு குழந்தைய கூட கொண்டு வரணும்னு காட்டுறதுங்கிறத இன்னும் கொஞ்சம் அதை நேர்த்தியாக பண்ணிருக்கலாம். ஒட்டுமொத்த மக்கள்கிட்டமே அந்த மனோபாவம் இருக்குது, அவங்க நல்லவங்க தாங்கிற ரீதிக்கு சொல்லியிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், அந்த மக்களை மரியாதைப்படுத்துறதாகவும் இருந்திருக்கும்னு தோணுது. இதுல வந்து வில்லன் தரப்பு இவங்க தரப்பு பெரிய வித்தியாசங்கள் நம்ம பார்க்க முடியல. கேரக்டர்ல தெரியுமா, இவன் தானா அது அவன் தானா இதுங்கிற மாதிரியான வித்தியாசங்களை இன்னும் கொஞ்சம் காட்டியிருக்கலாம்.
ஒரே மாதிரியான ஆட்கள் தான் இருக்காங்க.
இருக்கு. இந்த இனக்குழுக்கும் அந்த இனக்குழுவுக்குமான வேறுபாடை பார்வையாளரை பார்க்கும்போது இவன் அவன் அடிக்கிறானா அவன் இவன் அடிக்கிறானாங்கிற குழப்பம் வருது சில நேரங்கள்ல. சில நேரங்கள்ல நான் அதை சொன்னேன்ல, அந்த ஹிந்தி நடிகர் வில்லன் அவர் வந்து க்ளோஸ்அப்ல பிரம்மாண்டமா இருக்கிறாரு. ரொம்ப குறிப்பா போகும்போது சீமான் மாதிரி தெரிறாரு அவர். என்னோட சீமான் ஈமான போட்டீங்களா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன உருவமா ஆயிடுறாங்கிறது அந்த 3Dல வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இந்த படத்துல வந்து எனக்கு அந்த பீரியட் சார்ந்த விஷயங்களை மேக்கிங் எனக்கு பிடிச்சிருக்குது. அந்த எடுத்த விஷயம் மேக்கிங்ல விஷயங்கள் இருக்குது. அதில் சுவாரஸ்யமாக சொல்லணுங்கிறதுக்காக விஷுவல் ட்ரீட்டுக்கு பல இடங்கள்ல போகிறது, பழைய படங்களில் காட்டுக்கு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் காட்டில் பார்க்குற சம்பவம், முதலையோட சண்டை போடுறது, எம்ஜிஆர் முதலையோட சண்டை போடுவார், அப்புறம் சிறுத்தையோட சண்டை போடுவார்லாம் வரும்ல, அது மாதிரிலாம் வச்சிருக்கிறாங்க. அதற்காகவே இந்த படம் பண்ணப்பட்டிருக்குதா எனக்கு தோணுது. அந்த இப்போ ரெண்டு இனக்குழுவில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க, ஒரே சத்தமாக இருக்குது, நாய்ஸாக இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் போக்கு காட்டணுங்கிறதுக்காக காட்டுக்கு வெளியே அந்த பையனோட போகிறது இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் காட்டுக்கு வெளியே கொண்டு போய் எமோஷனல அவங்கள சென்டிமெண்ட் வெளிப்படுத்துறதுக்குள்ள உங்களுக்கு ஃப்ரேமாக மாறுது.
ஒரு எமோஷனை வெளிப்படுத்துறதுன்றது. ஆ, ஆ. ஆ, ஆ.
அது வரைக்கும் இருந்த கலர் மாறிட்டு உங்களுக்கு வந்து ஒரு இயற்கை காட்சி, கடல், மலையெல்லாம் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக போகுது. அது மாதிரியான காட்சி அமைப்புக்காக அந்த சேஞ்ச் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க. அது கதையோட ஓரளவுக்கு லிங்க் பண்ணியிருக்கிறாங்க அந்த சம்பவங்களை. அந்த முதலையோடலாம் சேஸ் பண்ணி அவ்வளோ நேரம்லாம் முதலையோட சண்டை போடுறத தவிர்த்துருக்கலாம். அப்புறம் கடைசியில் தண்ணிக்குள்ளேருந்து அப்படி மேல இருந்து வந்து கேமரா முன்னால் முதலை அப்படி பின்னுக்கு தள்ளுறாருல, அதை இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பண்ணியிருக்கலாம்னு தோணுது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
சூர்யாவோட நடிப்பை எப்படி பாக்குறீங்க?
சூர்யாவோட நடிப்பு அவரோட பாடி லாங்குவேஜுக்கு பொருத்தமான கதை இது கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவர் நல்ல நடிகர் தான், அது
சில இடங்கள்ல நடிக்கிறது தெரியற மாதிரி இருந்துச்சு.
இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ரோல்ல உள்ள அவர் பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி ஷார்ட்ஸ் அவர் மாற்றி வச்சிருக்கணும் டைரக்டர்.
ஆ, ஆ.
அது இவருக்கு சிங்க் ஆகல. இவர் நல்லா பண்ணியிருக்கிறாரு, இந்த படம் அவருக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இந்த பாடி லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரின்னு சில ஷார்ட்ஸ் அந்த ஷார்ட்ல அந்த கம்போஸ்ல சூர்யாவை காட்டும் போது சூர்யாவுக்கு அது சரியா இருக்காது. அது உங்களுக்கு விஷுவலா இந்த ஷார்ட் வச்சா ஹீரோவுக்கு நல்லா இருக்கும்னு தெரியலாம். சூர்யாவோட பாடி லாங்குவேஜுக்கு அந்த பொசிஷன் நீங்க மாத்தி வச்சிருக்கலாம். இப்போ விக்ரம் மாதிரியான ஆர்டிஸ்ட்டுக்கு அது கரெக்டா இருக்கும். இந்த கேரக்டர்ல விக்ரம் மாதிரி ஆர்டிஸ்டுக்கு இவர் வச்சிருக்க சில ஷார்ட்ஸ் வந்து அவருக்கு கரெக்டா இருக்கும். சூர்யாவுக்கு இந்த வேற கோணங்கள்ல வச்சு இதை பண்ணியிருந்தா சூர்யாவோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் சிறப்பு நல்லா பண்ணியிருக்கிறாரு, இன்னும் சிறப்பா இருந்தது.
ஆனா அதை விட கார்த்தி நல்லா பண்ணிருக்காருன்ற மாதிரி தெரியுது.
கார்த்தியோட அதான் சொல்றேன்ல, இல்ல கார்த்தி அதுதான் சொல்றேன், கார்த்தியோட பாடி செட்டப் இருக்குல்ல, அவருக்கு இவரை விட கொஞ்சம் அகண்டவராகவும் கொஞ்சம் குண்டாகவும் இருக்கிறார்ல, அவரு கொஞ்சம் சிங்க் ஆகிறதுக்கு காரணம் அதுதான்.
அது அவருக்கு செட் ஆகுது.
ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணல, கிளைமேக்ஸ்ல தான் வர்றாரு அவர். ஏன்னா அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இவர் கொஞ்சம் சும்மா இதுவா இருக்காருல்ல, அதனால இவருக்கும் அதுக்கும் வந்து அந்த நீங்க சொன்ன மாதிரி விக்ரம் அல்லது கார்த்திக் இன்னும் அது பொருத்தமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இவங்க வச்சிருந்துருக்கணும்னு தோணுது. அது ஒண்ணு. அதுல வந்து நிறைய அந்த இனக்குழுக்களை காட்டுறதுல வில்லன் இனக்குழு இவங்க இனக்குழுக்குமான வித்தியாசங்களை கொஞ்சம் வேறுபடுத்தியிருக்கலாம். அப்புறம் காக்கா வந்து சாப்பிட மாட்டேங்குது தன்னோட மகன்களை அப்படின்னு சொல்லி வில்லன் வந்து அதுக்காக காக்காக்களை கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறாரு அப்படின்னு காட்சி வச்சிருக்கிறாங்க. அது சமீபத்தில் டாட்டா இறந்தபோது பார்சி சமூகத்தை சேர்ந்தவங்க கழுகுகளுக்கு காக்காய்களுக்கு உணவை வச்சிருவாங்கிறத விட அதை ஞாபகம் வந்தது பார்க்கறதுக்கு. காக்கா வரமாட்டேங்குது வரமாட்டேங்குது எப்படி வரும், டொம்மு டொம்மு டொம்முன்னு மோளம் அடிச்சுக்கிட்டே அப்படி காக்கா வரும் வரும்ல. அப்போ மோளம் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு தெரியாதா காட்டிலே வாழ்றவங்களுக்கு மோளம் அடிச்சா காக்கா வராதுன்னு. அந்த மோளத்தை நிப்பாட்டினா காக்கா வந்து சாப்பிட போகுது. அது என்னமோ சடங்கு சம்பிரதாயம், இவங்க மேல கோபம் காக்காய்ங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க.
மோளம் அடிக்கிறது நிப்பாட்டி இருந்தா காக்கா வந்து பிணத்தை கொத்தி சாப்பிட போகுது. அது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல ஒரு ரோமானிய பேரரசர் வராரு. அவரு தான் வந்து இந்த இனக்குழுக்களுக்கு இடையே ஒரு மோதல உருவாக்குறார்.
அது இவங்களுக்கு அதெல்லாம் இவங்க சித்தரிச்சு சொல்றாங்க. ரொமானிய பேரரசுங்கிறத இவங்க ரொம்ப பின்னால போறாங்க. ரொமானிய பேரரசுங்கிறத ராஜராஜ சோழன் காலத்துக்கெல்லாம் முன்னால உள்ள விஷயம் அது. ரொம்ப அது கிமுல உள்ள ரோமானிய பேரரசு, அது சார்ந்த விஷயத்துக்கு அதை கொண்டாந்து இதில் ரிலேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரோமானிய பேரரசுக்காருக்காக இவங்க ஒவ்வொருத்தர் ஒருத்தர் காட்டி இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்கன்னு வருது. நான் என்ன ரோமானிய பேரரசு அப்புறம் கோவா இதெல்லாம் வரும்போது கோவாவை வந்து இவங்க தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? ஒருவேளை கோவாவில் போர்த்துகீசியர் வந்திருந்தாங்க, அப்போ போர்த்துகீசியர் வருகைன்னு அவங்க வச்சிருந்தா அதுக்கு வேற கலர் ஆயிடுமோ என்னமோ ரோமானிய பேரரசுன்னு வச்சிருக்கிறாங்க. ரோமானிய அந்த காலத்துல யாராவது ஒருத்தர் வெளியில இருந்து வரணும், அது ரோமானிய பேரரசு வருது, இங்க இருக்கிறவங்க அதை வந்து கலகம் பண்ணி சண்டை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு வருது. அதுல ஒருத்தர் இறந்து போறாரு, அந்த பையனோட இவர் வளர்க்குறாரு, அதோட திரைக்கதை போகுது. அதில் காட்டி கொடுத்த இன்னொருத்தர் அதுக்குள்ளே தான் சுத்திக்கிட்டே இருக்கிறார். போஸ் வெங்கடேசுக்கு ரெண்டாவது பார்ட்லையும் இடம் இருக்குன்னு நினைக்கிறேன், அவருக்கு அதுக்குள்ளே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஆமா.
இவ்வளவு திறமசாலியா இருக்கிறவர், இவர் நுட்பமா கண்டுபிடிக்கிறவர், இதுக்கெல்லாம் மூல காரணமா இருந்த போஸ் வெங்கட்டை பத்தி அவர் ஒண்ணுமே கண்டுபிடிக்கல. இன்னும் போஸ் வெங்கட்டு இப்போ போஸ் வெங்கட் இப்போ போன ஜென்மத்துல இருந்த கங்குவா இந்த ஜென்மத்துல வந்து இவரா வந்திருக்கிறார்ல, அவர் பேர் நம்ம என்ன வர்றாரு, ஒரு பிரான்சிஸா வர்றாரு.
பிரான்சிஸ். ம்.
அப்புறம் அப்ப இருந்த அந்த வில்லன் வந்து இப்போ வந்து இன்னொரு வில்லனா கார்த்தியாவும் வந்துட்டாரு. அப்போ போஸ் வெங்கட் ஏதாவது ஒரு கேரக்டர்ல எங்கேயாவது ஏதாவது கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த சம்பவம் இருக்கு. அதுல படம் ரொம்ப நேர்த்தியா எடுத்த படத்தை வந்து இந்த ஓப்பனிங்கும் எண்டும் வந்து கிளைமேக்ஸ் அழகா நல்லா சிங்க் பண்ணி கொண்டு போனாங்க. ஆனா அந்த 24ல நடக்கிற சம்பவங்கள் எதுவுமே நேர்த்தியா இல்லை. அது நேர்த்தியா இருந்திருந்ததுன்னா இந்த படம் இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்.
ஒரு ஹைடெக்கா காட்டணும்னு சொல்லி
இல்ல அது காட்டுறாங்க. ஆனா அதுல வந்து ஒரு கதாபாத்திரங்கள் உருவாக்கின விதமும் சம்பவங்கள் சொல்ற விஷயமும் வந்து சுவாரஸ்யமாவும் இல்லை, அது நேர்த்தியாகவும் இல்லை. நீங்க அதை கொண்டு வந்து லிங்க் பண்ணுங்கிறதுக்காக ஓப்பனிங்ல அவசர அவசரமா அதை காட்டி கொண்டு போறீங்க. பின்னால அதை தொடர்படுத்தும் போது அவர் பைக்ல விரட்டிக்கிட்டு போய் டேக் ஆஃப் ஆகிற விமானத்துக்குள்ளார ஏறுறாருங்கிறதெல்லாம் இன்னும் குறைச்சிருக்கலாம். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஏறி உள்ள வர போயிடுறாரு, அது வெளியே வர தள்ளி விட்டுறாங்க, கீழே வர கையை பிடிச்சிக்கிட்டு தொங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அது கொஞ்சம் ஆடியன்ஸ் பற்றியில் கொஞ்சம் சிரிப்பா, அதாவது ரொம்ப நெருக்கமாக போகிற நேரத்தில் டைலூட் பண்ண மாதிரி தோணுது அந்த காட்சி அமைப்புகளை. அது மாதிரி இன்னும் சின்ன சின்ன விஷயங்களை சரிப்படுத்தியிருந்தா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
நீங்க சொன்னீங்க ரொம்ப சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமாம், எனக்கு தேவி பிரசாத்தோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும்.
இசை.
இந்த படத்தோட பில்டப்புக்கு தேவி பிரசாத்தோட மியூசிக் பின்னணி இசை ரொம்ப காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பல படங்கள் எல்லாம் பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி படங்களை பின்னணி இசையை போட்டு சாவடிப்பாங்க, பில்டப் கொடுக்குறோங்கிற பேரில் இறைச்சல் தாங்க முடியாது. ஆனால் இது மாதிரி படங்களுக்கு ஒரு பில்டப் இசை இருந்தால் தான் படம் பார்க்க முடியும். அதை தேவி பிரசாத் எப்பவுமே புஷ்பா படம் பார்த்தீங்கன்னா அவரோட பின்னணி இசை ஒவ்வொரு காட்சிக்கும் அவர் கொடுக்குற பில்டப் இருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதோட ஒப்பிட்டா இந்த படத்தில் அவ்வளோ சிறப்பாக இல்லை. டைரக்டர் அவர் அந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்கணும், நல்லா பண்ணியிருக்கிறாரு. சில இடங்களில் கொஞ்சம் சவுண்டை குறைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் போல இருக்கு. சவுண்டு கொஞ்சம் மியூசிக் மட்டும் இல்லாமல் வெவ்வேறு சத்தங்கள் கூடுதலாக இருக்குது இல்லையா, அதையும் இன்னும் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இது குழந்தைகள் விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை குழந்தைகள் குடும்பங்களாக விரும்பி பார்க்கறதுக்கு ரொம்ப விரும்பி பார்க்குற விஷயமா இருக்கும். ஆனால் மேக்கிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இந்த படம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
Thanks.